நடிகர் விஜய் கோலிவுட்ல ஒரு முன்னணி நடிகராக வலம் வரக்கூடியவர். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல ஒரு கட்சியையும் தொடங்கி இருக்காரு. தன்னுடைய 69வது திரைப்படத்தை பிறகு தமிழ் சினிமாவை விட்டு விலகுவதாகவும் அறிவிச்சிருக்கிறாரு. வெங்கட் பிரபு இயக்கத்துல தற்போது நடிகர் விஜய் நடித்து வரக்கூடிய ஒரு திரைப்படம் தான் கோட். இந்த படத்திற்கான ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. இது வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி போல ரிலீஸ் ஆகும் என சொல்லியிருக்கிறாங்க. சரி, நடிகர் விஜயுடைய ஆரம்ப கால படங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவர் யாருன்னா நடிகர் விஜயுடைய அப்பாவான SAC அவர்கள் தான். நடிகர் விஜயின் ஆரம்ப கால படங்கள்ல அவர் நடித்த திரைப்படங்கள் ஆகட்டும், அவர் வளர்ந்து வரக்கூடிய சமயங்களில் வெளிவந்த திரைப்படங்கள்லையும் சரி, நடிகர் விஜய் இந்த டாப் 5 லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய சூப்பர் ஹிட் திரைப்படங்களை மிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நாம சொல்லலாம். அது என்னென்ன திரைப்படங்கள் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். AR Murugadoss இயக்கத்தில் நடிகர் அஜித் நடித்து வெளியான தீனா, அதே போல இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் நடிகர் அர்ஜுன் நடித்து வெளியான முதல்வன், தரணி இயக்கத்தில் விக்ரம் நடித்த தூள், ஹரி இயக்கத்தில் சூர்யா நடித்த சிங்கம், லிங்குசாமி இயக்கத்தில் விஷால் நடித்த சண்டகோழி. இந்த 5 திரைப்படங்கள்ல நடிகர் விஜய் எந்த படத்துல நடிச்சிருந்தா ஹிட் ஆகியிருக்கும், அதுவும் சூப்பர் ஹிட் ஆகியிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.